வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்றைக்கு மாலை இரவிலே மழைப்பொழிவு எங்கே, காற்று பகுதிக்கும் அதாவது மேகமூட்டம் மற்றும் தூறல் வானிலையை கொடுக்க போகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில இன்றைக்கு லேசான மிதமான மழைப்பொழிவு கொடைக்கானல் உட்பட கொடுக்க இருக்கிறது. வேறெங்கெல்லாம் மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை இரவு கொடுக்க போகிறது, வரக்கூடிய நாட்களிலே வானிலை எப்படி இருக்கும், மாத இறுதியிலே தீவிரமடையக்கூடிய ஆந்திர பிரதேச நிகழ்வு, ஆந்திர பிரதேசம் கரையோரமாக அமைய போகிற மாத இறுதி நிகழ்வு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க போகிறது, அக்டோபர் முதல் வாரத்தில் ஐந்தாம் தேதிக்குள் அடுத்த நிகழ்வு எப்படிப்பட்ட அமைப்பை ஏற்படுத்த போகிறது, வடகிழக்கு பருவமழை எப்படி, இவையெல்லாம் இந்த அறிக்கையில பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக காரைக்குடியில மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாம் அதிகபட்சமாக மூன்றிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் எதிர்பார்த்திருந்தோம். மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. மேலும் பிற இடங்களை பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் பதினைந்து மில்லிமீட்டர், ஒன்றரை சென்டிமீட்டர், பதினைந்து மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மழை தான், செந்துறை மழை, அதே போல குருவாடி, அந்த அரியலூர் மாவட்டம் குருவாடி மழை, இங்கெல்லாம் மழை பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு பதினைந்து மில்லிமீட்டர், சோலையாறு எட்டு மில்லிமீட்டர் தான். மேலும் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்நிலை நான் ஐந்து மில்லிமீட்டர், ஐந்து மில்லிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், தேவக்கோட்டை ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டர், மேலும் காளையார் கோவில் மூன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர் தான், ஒரு சென்டிமீட்டருக்குள்ள தான். அவலாஞ்சி மூணு மில்லிமீட்டர், ரொம்ப கம்மி. வெப்பசலன இடிமழை பொழிவு நேற்றைக்கு காரைக்குடியில் அமைந்தது, மூன்று சென்டிமீட்டர் அதிகபட்சமாக. நேற்றைக்கு பிற இடங்களிலே மழை பொழிந்தது. அதாவது அரியலூர் மாவட்ட பிற இடங்களில் மழை பொழிந்தது. அதே போல டெல்டா மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே இருந்தது. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் இன்னும் ஆங்காங்கே இருந்தது. ஆனால் இது எல்லாமே மழைமானி உள்ள இடங்கள்ல பொழியலை, எல்லாமே கிராமப்புறங்கள்ல பொழிந்திருக்கு. நேற்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு இருந்தது. புதுக்கோட்டை மாநகரம் இல்லை, ஆலங்குடி இல்லை, அறந்தாங்கி இல்லாமல் இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்கள்ல இருந்தது. அதே போல கும்பகோணமும் இல்லாமல் ஜெயங்கொண்டத்துக்கும் கும்பகோணத்துக்கும் இடைப்பட்ட பகுதி அணைக்கரையை ஒட்டிய பகுதிகளில் இருந்தது. அணைக்கரை மற்றும் ஜெயங்கொண்டத்துக்கும் அணைக்கரைக்கும் இடைப்பட்ட பகுதி, இப்படியெல்லாம் மழைப்பொழிவுகள் வலுவாக இருந்தது. இப்போ இந்த மழைப்பொழிவெல்லாம் பதிவில் வரவில்லை. இருந்தாலும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைய வானிலையை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம் நம்பியூர் கூட தூறல் காணப்பட்டது. அதே போல கருமேகங்கள் நேற்றைக்கு மேற்கு மாவட்டங்களில் உருவாகி கிழக்கே வந்து அங்கங்கே கொடுத்திருக்கிற நிலையில இன்றைக்கு நேற்றைக்கு சேலம் புறநகருக்குள்ள கூட மழை கொடுத்திருக்கு. எல்லாமே மழை மானி இல்லாத இடங்கள்ல மழை பொழிவு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில குறிப்பாக நீ கேரள மாநிலம் வால்பாறைக்கு மேற்கு பகுதியில் இன்றைக்கு ஒரு நல்ல மழை பொழிவு தருகிறது. கொல்லம், ஈராட்டுப்பேட்டை சுற்றுவட்டார பகுதி, அதாவது மூணாருக்கும் கொல்லத்துக்கும் இடைப்பட்ட பகுதி ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அந்த மழைப்பொழிவு வால்பாறை, வால்பாறைக்கு கிழக்கு புறம் கொடைக்கானல் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில கணவாய் பகுதிகளில் கூட இன்றைக்கு குழப்பமான வானிலையை மதியம் கொடுக்கும். மேகமூட்டங்கள் கடுமையாக உருவாகும், மழை பொழிவது போன்ற ஒரு வானிலை ஏற்படுத்தும், ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு கூட செங்கோட்டை மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதியில் கூட தூறலை கொடுக்கலாம். பெரிய அளவில் மழை இல்லைன்னா கூட குழப்பமான வானிலை மூன்றரை மணி மூணு நான்கு மணிக்கு ரெண்டரை மணிக்கு மேலே ஒரு தூறல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இந்த மழைப்பொழிவு கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதி, அதாவது திண்டுக்கல் மாவட்ட பகுதி மற்றும் மதுரை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, தேனி மாவட்டத்தை ஒட்டிய கொடைக்கானலோட பகுதி, மே கிழக்கு பகுதி பெரும்பாலும் நத்தம், மதுரை மேலூர் இந்த பகுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை மதுரை மாவட்டத்தோட உசிலம்பட்டிக்கு அருகே, உசிலம்பட்டின்னு நான் ஊர் சொல்கிறேன்னா அந்த ஊரில் கண்டிப்பாக மழை பெய்யும்னு நம்பிடக்கூடாது. ஊரை எதுக்கு சொல்கிறேன்னா இந்த இடத்துல அது கிராமப்புறங்களில் அந்த நான் சொல்லக்கூடிய ஊர்லேயோ அல்லது அதற்கு அருகிலேயோ பெய்யலாம், அப்படித்தான் இருக்கும். வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு அதற்கு முன் காற்று சுழிச்சா உருவாகிற வரைக்கும் இப்படித்தான் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே மழை இருக்கும். நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களையும் மழை வந்தது, தூறலோட போயிடுச்சு. சில இடங்கள்ல நனைத்து மழையோட போயிடுச்சு. ஆனால் வேதாரண்யம் பகுதிக்கு நேற்றைக்கு எதிர்பார்த்த அளவு இல்லை, கடல்ல அப்படியே இறங்கிடுச்சு. அடுத்தபடியா ஆனால் கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்கள்ல கடற்கரை ஓரமாக மழைப்பொழிவை கொடுத்தது. ஆனால் அது வந்து பரவலாக இல்லை. அடுத்தபடியாக இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக இன்றைக்கு கூடுதல் பரப்பில் மழை வாய்ப்பு தெரியுது டெல்டா மாவட்டங்களில். ஆனால் இன்றையோட இந்த சுற்றின் இந்த சனி ஞாயிறு எதிர்பார்த்த இன்றையோட மழைப்பொழிவு நிறைவடையும். இன்றைக்கு கூட பெய்யாமல் போனால் கூட பெய்யாமல், அதாவது ஒதுக்குதல் கூட அதிகமாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கும். ஐம்பது சதவீத இடத்துல அந்த மாவட்டத்தில் ஒரு குழப்பமான வானிலையை கொடுக்கும், மழைப்பொழிவை கொடுக்கும். மேகமூட்டம், கடுமையான ஒரு மேகமூட்டம்லாம் மாலை வரும். ஆங்காங்கே மழை, லேசான மழை, மிதமான மழையாக லேசாக இருக்கும். அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டர் ஓரிரு இடங்களில் கிடைக்கும். பெரும்பாலும் நனைக்கும் மழையிலிருந்து மூன்று சென்டிமீட்டர் வரை கிடைக்கும். மூன்று சென்டிமீட்டர் ஒரு இடங்களில் தான் இருக்கும். ஒரு சென்டிமீட்டர் மற்றும் ஒரு சென்டிமீட்டருக்கு கீழே தான் அதிகமான இடங்களில் இருக்கும். அதுவும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் உள்பகுதி, டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி மற்றும் மத்திய மாவட்டங்கள் திருச்சி, சேலம், நாமக்கல் இந்த பகுதி, ஈரோடு வடக்கு, ஈரோடு வடக்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஒரு சில இடங்களில் கொடுக்கும். நேற்றைக்கு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் கொடுத்தது போல வேறு இடங்களில் இன்றைக்கு கொடுக்கும்.
அதே போல தான் இருக்கும். பெரிய அளவிலே மழை இருக்காது. அதிகபட்சமாக ஓரிடங்களில் மூன்று சென்டிமீட்டர், பெரும்பாலும் ஒரு சென்டிமீட்டரில் இருக்கும். ஒரு சென்டிமீட்டர் கீழே தான் நனைக்கும் மழைகள் கூடுதல் இடங்கள்ல இருக்கும். ஒதுக்குதலும் இருக்கும். உங்களுக்கு உறுதியாக இன்றைக்கு மழை பெய்யும் நம்ப வேண்டாம். உலர்த்தும் விவசாயிகள் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். செங்கல் சூளை இதெல்லாம் பணியெல்லாம் நீங்கள் வரக்கூடிய இருபதாம் தேதிக்குள் உங்கள் செங்கல் சூளை பணியெல்லாம் முடிச்சிருங்க. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்குள்ளார முடிச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் குழப்பமான வானிலை, அந்த நேரத்தில் நீங்கள் செங்கல் சூளைக்கு தீடுறது மற்றும் உலர்த்துதல் பணி, அறுவடை போன்ற பணிகள்லாம் நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இருபத்தி எட்டாம் தேதி அடுத்தபடியாக வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி நிகழ்வு இருபதாம் தேதிக்கு மேலேயே வங்கக்கடல்ல அந்தமானுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் இடையில இருபத்தி ஓராம் தேதியே வளிமண்டல சுழற்சி உருவாகிடும். இதனால வடக்கு மேற்கு திசை காற்று தமிழ்நாடு வழியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வெப்பமடைந்த நீராவி கடலோரம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வெப்பமடைந்த நீராவியை மேற்கு காற்று குளிர்வித்து கடலோர மாவட்டங்கள்ல வடமேற்கிலிருந்து வெப்பமடைந்த நீராவி, மேற்கிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று குளிர்ந்த காற்று, இவை வெப்பமடைந்து அங்கிருந்து வந்தாலும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை வலையில ஏற்படுத்தும் போது அங்கிருந்து தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் ஒரு சில இடங்களிலே படிப்படியாக மழைப்பொழிவை தொடக்கி படிப்படியாக அதிகரித்து கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இருபத்தைந்தாம் தேதிக்கு மேலே இன்னும் நல்ல ஒரு பரப்பில் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கும் இடம் வடகடல் ஓரம். இருபதாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டுலேருந்து உறுதியாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்லையும், பிறகு அப்படியே டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதி, டெல்டா மாவட்டத்தின் உள்பகுதிகளிலையும், பிறகு படிப்படியாக அனைத்து உள் மாவட்டங்கள்லையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தும் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பரவலாகவும் ஒதுக்கி ஒதுக்கி பரவலாக பெரும்பாலான இடங்களில் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கும். வலுவான நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு அல்லது மத்திய பகுதி, அதாவது மசூலிப்பட்டினத்திற்கும் கர்நா சாரி ஒடிசா எல்லையோர பகுதிகளுக்கும், அதாவது விஜயநகரம், ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினத்திற்கும் மசூலிப்பட்டினத்திற்கும் இடைப்பட்ட அந்த காக்கிநாடா, ஏனாம், அதே போல் மசூலிப்பட்டினம், பீமாவரம் இதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் அது வந்து அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக ஆந்திர பிரதேசத்தின் அதிகபட்சமாக ஆந்திர பிரதேசத்தை விட்டு ஒடிசாவிற்கு செல்வதற்கு வாய்ப்பு குறைவு. ஆந்திர பிரதேசத்திற்காகவே நாம் இந்த மாத இறுதி நிகழ்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நீண்டகால அறிக்கையிலேயே அதுதான் நாம் சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அக்டோபர் முதல் வாரத்திலேயே ஐந்தாம் தேதிக்குள்ள மேலும் ஒரு நிகழ்வு, அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசத்தின் மத்திய கடலோரம் அல்லது வடகடலோரத்தில் வந்து அமைய இருக்கிற காரணத்தினால இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலும் தீவிரமடையும். அது கரை கடக்கும் பொழுது ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவிற்கும் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். அது கரையை நெருங்கும் பொழுது வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் இருந்து படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்று சுழற்சி மழையையும் வெப்பசலன மழைப்பொழிவையும் தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் வெப்பசலனம் இணைந்த மழைப்பொழிவையும் காற்று சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் இணைந்த மழைப்பொழிவையுமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு காரணத்தின் ஒவ்வொரு காரணத்தின் காரணமாக ஒவ்வொரு காரணம் வெவ்வேறு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும். இருபத்தி ஆறிலிருந்து பரவலாகும், இருபத்தி எட்டுலேருந்து மேலும் பரவலாகும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மாத இறுதி நாட்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அக்டோபர் ஐந்து வரைக்கும் இரண்டு நிகழ்வு காரணமாக தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைந்திருக்கும். கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவிற்கு தென்மேற்கு பருவமழை, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தென்மேற்கு பருவமழை, தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கு கடலோர மாவட்டங்கள் உட்பட மாலை இரவு இடிமழை பொழிவு, சில நேரங்களிலே மதிய மாலை இரவு இடிமழை பொழிவு, சில நேரங்களிலே மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை இடிமழை பொழிவு என்று ஒவ்வொரு நாளும் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். வர இருக்கிறது மாத இறுதி நிகழ்வு இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளால் மழை இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வருகிறது அரபிக்கடலுக்கு, சாரி மன்னிக்கவும், தென்சீன கடற்பகுதியிலிருந்து வங்கக்கடலுக்கு அந்தமான் வடக்கு பகுதிக்கு வரக்கூடிய வலுவான நிகழ்வு அக்டோபர் பத்திலில் வந்து அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை வலுவாக கொடுத்துவிட்டு பின்வாங்கும். ஆக அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கும் தமிழ்நாட்டிற்கு வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவையும் கொடுத்துவிட்டு பதினா பதினான்காம் தேதி பின்வாங்கி பதினைந்து பதினாறு தேதிகளிலே வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி காற்று திசை மாறி காற்று பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்திலிருந்து அக்டோபர் பத்து, அதுக்கு முன்பு இருபத்தி எட்டாம் தேதி மழைப்பொழிவை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு கொடுக்கும். இருந்தாலும் அதை வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து எவ்வளவு மழை, எப்படி மழை, எங்கே மழை என்பதெல்லாம் அறிந்திருந்து பணி செய்யணும். அக்டோபர் பிறந்ததும் காற்று பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். நூறு சதவீதம் உறுதியாக அக்டோபர் பத்திலிருந்து காற்று பகுதிக்கு மழைப்பொழிவு உண்டு. அக்டோபர் பதினாலிருந்து மேலும் காற்று பகுதிகளுக்கு கூடுதல் மழைப்பொழிவு, கணவாய் பகுதிகளுக்கு மழைப்பொழிவு. காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கிடைத்து விட்டாலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைத்துவிடும். ஆகவே அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதியில வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. அதுவும் இந்த ஆண்டு நம்ம எல்லா மாவட்டங்களுக்குமே சராசரிக்கு கூடுதல் மழை சொல்லியிருக்கோம். கடலோரம் பிளஸ் பிளஸ் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அடுத்த நிகழ்வுக்கும் இடைவெளி கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். இடைவெளி கொடுத்து வரக்கூடிய நிகழ்வு வலுவான நிகழ்வாக இருக்கும் என்றும் வடகிழக்கு மாநிலங்கள் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கு மழைப்பிடிப்பை கொடுக்கும். முதல் நிகழ்வு ஆந்திர எல்லையோரத்திலையும் அடுத்தடுத்த நிகழ்வு வடகடலோரம் மற்றும் மத்திய கடலோரம் என்று படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் இறுதியில நிகழ்வுகள் அமையும். எங்கே மழை பொழிந்தாலும் எல்லோருக்கும் மழை உண்டு. ஆனால் அதிக மழை பொழிவு என்பது பெரும்பாலும் ஆரம்பத்தில் வடகடலோரம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் மத்திய கடலோரம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் கடலோரம் என்று கொடுக்கும் பொழுது உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளா வழியாக மேற்கு காற்று இருக்கும் என்பதனால அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கிறது. மேற்கு காற்றின் காரணமாக நல்ல மழைப்பொழிவை கிடைக்கும். அதே போல தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.